வியப்பு மிக்க வித்தியாசாகர் மகராஜ். ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். முளைத்தது முதல் முதிர்ந்தது வரை, வளர்ந்தது முதல் வானுலகம் சென்றது வரை ஜைனம் ஜைனம் ஜைனம். ஜைனம் வளர, ஜைனம் வாழ, ஜைனம் உயர சங்காய் முழங்கிய சங்கநாதம், எங்கும் ஒலித்த இதய கீதம். ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். சிரிப்பதை பார்த்தாலும் சிந்திப்பதை பார்த்தாலும் நடப்பதை பார்த்தாலும் நல்ல நூல்களை படிப்பதை பார்த்தாலும் பார்த்து கொண்டே இருக்கத் தோன்றும். நீ ஒரு பரமான்மா. ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். சமணத்தின் ஞானி உனக்கென ஒரு தனி பாணி. சமணத்தின் ஞானி உனக்கென ஒரு தனி பாணி. வாழ்வை கடக்க நீ ஒரு தோணி, எங்களை வழிநடத்த மீண்டெழுந்து வாணி. வாழ்வை கடக்க நீ ஒரு தோணி, எங்களை வழிநடத்த மீண்டெழுந்து வாணி. ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். நாடும் காடும் கடந்து சென்று நல்லற உபதேசம், உன் நடையால் எங்கும் உயர்ந்தது இந்திய பெரும் தேசம். செல்லும் இடமெல்லாம் அகிம்சை தென்றல் வீசும், இந்த செய்தியை உலகமே பேசும். காடும் மேடும் கடந்து சென்று நல்லற உபதேசம், உன் நடையால் எங்கும் உயர்ந்தது இந்திய பெரும் தேசம். செல்லும் இடமெல்லாம் அகிம்சை தென்றல் வீசும், இந்த செய்தியை உலகமே பேசும். ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். தீர்த்தங்கரர்கள் வரலாற்றை கேட்டோம், வாழ்வியலை படித்தோம், ஆனால் பார்த்ததில்லை.
எத்தனை முனிகள் கணக்குண்டு, எதிரில் பார்த்தோர் யாரும் இல்லை. அனைத்தையும் கண்டோம் உன் வடிவில். ஐந்தைந்தாம் தீர்த்தங்கரரே, ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். கட்டிய ஆலயம் எத்தனை, காட்டிய வழிகள் எத்தனை. கட்டிய ஆலயங்கள் எத்தனை, காட்டிய வழிகள் எத்தனை. சொல்லிய அறிவுரை எத்தனை, அறவுரை எத்தனை. கடல் மணலை எண்ணிவிடலாம், உன் கருணை பணிகளை எண்ண இயலாது. கடல் மணலை எண்ணிவிடலாம், உன்னுடைய கருணை பணிகளை எண்ண இயலாது. மனதில் எண்ணலாம், மதிப்பாய் பேசலாம். ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். எண்ணற்ற பணி செய்த இமயமே, எண்ணற்ற பணி செய்த இமயமே, கண் எதிரில் வாழ்ந்த தெய்வமே, சோட்டே பாபா என்று அழைக்கப்பட்டு இன்று படே பாபா ஆகிவிட்ட பரமான்மாவே, வணங்குகின்றோம் உங்களை, வாழ்த்துங்கள் எங்களை. ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். தாழ் பணிகின்றேன் தாழ்மையுடன். தமிழ்ச்சுடர் ஆ ஜீவேந்திரதாசன், ஜி தமிழோசை, திண்டிவனம். ஜெய் ஜெய் குருதேவ், ஜெய் ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம்.